Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய நாளின் பஞ்சாங்கத்தையும் விசேஷத்தன்மையும் பார்க்கலாம். இன்றைய தேதி இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை திருதியை பத்து நாற்பத்தி ஒம்பது வரை. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசி. இன்றைய நாளுக்குரிய மகரிஷி விஸ்வாமுத்திர மகரிஷி. ஓம் ஸ்ரீ விஸ்வாமுத்திர மகரிஷியே போற்றி போற்றி என்று ஒன்பது தடவை அனைத்து ராசிக்காரர்கள் சொல்லி வர நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவார்கள். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமையிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் தென்கிழக்கிலே தலைவாசலை வைத்து இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் ரிஷபராசியிலே பிறந்தார்களோ, துலாம் ராசியில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் பரணி பூரம் பூராடம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ, யாரெல்லாம் திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ, யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, அஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, திருவோணத்திலே பிறந்தார்களோ, அவர்கள் அனைவரும் இன்றைய மாலை வேளையிலே பெருமாள் கோயில் அல்லது லட்சுமி கோயிலே நெய் தீபம் ஏற்றி வழிபட சிறப்பான பலனை எட்டலாம். இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய அந்த பலாபலனை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கும் வீரத்திற்கும் துணிச்சலுக்கும் பேர் போன மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு வருமானம் வரும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி வரும். மேலும் இன்றைய தினத்திலே அன்னையோடு நல் உறவு ஏற்பட்டு அன்னையின் மூலம் உங்களுக்கு வருமானம் பெருகும், ஆசீர்வாதம் கிடைக்கும். அற்புதமான நாள். இதை மேஷராசி சார்ந்தவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசிரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முயற்சிகளுக்கு இன்றைய அளவிலே முன்னேற்றம் கிடைக்கும். இளைய சகோதரனுடைய உதவி கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி இன்று மகிழ்ச்சியை கொடுக்கும். இதை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மிருகசிரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய அறிவுக்கு பேர் போன அறிவே பலம் என்று இயங்குகின்ற இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வருமானம் வரும். இன்றைய தினத்திலே பேசுகின்ற காரியங்களிலே வெற்றி பெறுகின்ற நோக்கத்திலே நீங்கள் பேசினால் எதிர்பார்த்த லாபம் அன்னையின் மூலமாகவும் கிடைக்கும். நீங்கள் நம்பி செயல்படுகின்ற காரியங்களிலும் கிடைக்கும் என்பதை மிதுன ராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது. கடகராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கற்பனா சக்திக்கு பேர் போன கடகராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே நீங்கள் தொடங்குகின்ற காரியங்களிலே ஆக்கப்பூர்வமான அதிகாரபூர்வமான முயற்சிகளிலே வெற்றி பலிதம் ஏற்படும். காரிய பலிதம் உண்டாகும், காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதரர் மூலமாக ஆதரவு கிடைக்கும். தொடங்கிய காரியங்களிலே இன்று வெற்றி உறுதி செய்யப்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கும் நிர்வாக திறமைக்கும் தலைமை காட்டக்கூடிய பண்பிற்கும் அரசாங்க வேலைக்கும் பொருத்தமான சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே விரயம் இருந்தாலும் கூட நீங்கள் நிதானமாக உங்கள் வார்த்தைகளை கையாள வேண்டும். குடும்பத்தில் நடந்து கொள்ள வேண்டும். எந்த உணர்ச்சிக்கும் இன்று இடம் தரக்கூடாது. குறிப்பாக ஈகோவுக்கு இடம் கொடுத்து கவலைப்படக்கூடாது என்பதை முன்னறிவிப்போடு தெரிந்து கொண்டால் இன்றைய தினமும் இனிப்பான தினம்தான் இந்த சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு. கன்னியா ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கணக்கு போடுவதிலே வல்லவரான கணித அறிவை பெற்ற ஜோதிட அறிவை பெற்ற ஆபத்தை முன்கூட்டியே அறிகின்ற கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே ஒரு சிறு பயணம் ஏற்படும். அந்த பயணத்துக்கான முயற்சி அது உள்ளூராக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம். அதிலே அலைச்சல்கள் ஏற்பட்டு ஆதாயம் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதால் பொறுமையை கையாண்டு இன்றைய நாளை நகர்த்தக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு உண்டாக வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய எடை போட்டு வாழுகின்ற தகுதியை பெற்ற துலாம் ராசிக்காரர்களே, நீதியே சரியானது என்று மனசாட்சியின்படி நடந்து கொள்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே அவர்களுக்கு தொழில் சிந்தனை இருக்கும். தொழில் ரீதியாக வெளிநாட்டு பயணமோ அல்லது உள்நாட்டு பயணமோ ஒன்று உண்டாகி அலைச்சலை கொடுத்தாலும் அதிலே ஒரு கணிசமான லாபம் இவர்களை வந்து சேரும். அப்படி தொடங்கக்கூடிய தொடக்கமான நாள் இன்று இருப்பதால் இதை கவனத்திலே கைகொண்டு கவனம் கொண்டு நீங்கள் இயங்கினால் இன்றைய நாள் வெற்றிகரமான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மற்றவர்களுக்கு புரியாத மர்மம் கூட உங்களுக்கு புரிந்து மற்றவர்களுக்கு அதை கற்றுக் கொடுத்து அவர்களை வாழ்க்கையிலே ஏற்றிவிட்டு அழகு பார்க்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான தினம். தந்தையின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். மேலும் உங்கள் ஆசைகள் நீண்ட நாள் உழைத்த அந்த உழைப்புக்கு ஒரு பலாபலனை பெறுகின்ற இந்த நாளிலே சர்வ ஜாக்கிரதையாக இயங்கி இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இது ஒரு வெற்றிகரமான நாளே என்பதை விருச்சிக ராசிகள் அறிந்து புரிந்து தெரிந்து நடக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்பதை பார்க்க வேண்டும். அதாவது தனுசு ராசியிலே மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட பக்தியே பெரிய சக்தி, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்ற அந்த முறையை தெரிந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய தினம். அன்னையிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்னையினுடைய அந்த ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். பயணத்திலே கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இன்றைய நாளை சர்வ ஜாக்கிரதையோடு இயக்கினால் இவர்களுக்கு வருகின்ற ஆபத்துகள் விலகும்.
மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட அனைத்து ராசிகளுக்கும் சிகரமாக விளங்கும் மகரமே. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்றால், அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை துணை மூலம், கூட்டாளிகள் மூலம், நண்பர்கள் மூலமாக இன்றைய அளவிலே ஒரு நற்செய்தி வரும், நல்ல லாபம் வரும், எதிர்பார்த்த அந்த நன்மைகள் வரும். அப்படியே இவர்கள் இதை பயன்படுத்தி கொண்டால் இது ஒரு அருமையான நாள் என்பதை மகர ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு, தெரிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம் என்று இருப்பதால் எதிலும் கவனம் தேவை. பயணத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய பத்திரங்களிலே கையெழுத்து போடுகின்ற வாய்ப்பை தள்ளி போட வேண்டும். நல்ல பல காரியங்கள் தொடங்குவதை தள்ளி போட வேண்டும். மிக மிக முக்கியமான நாள், மிக மிக முக்கியமான காரியமாக இருந்தால் அன்னையினுடைய ஆசீர்வாதத்தோடு அம்பிகையினுடைய வழிபாடோடு அந்த காரியங்களை செய்யலாம். ஆனாலும் இது அமைதியை காக்க வேண்டும், நா காக்க வேண்டும் என்பதை கும்பராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது. மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு அதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மீன ராசிக்காரர்களே, நீதியை வாழ்க்கையின் மூச்சாக கொண்டு நேர்மையாக இருந்து யார் மனதையும் பாதிக்காது எல்லோருக்கும் நன்மையை செய்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அன்னையினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் பாடுபட்ட காரியங்கள் வெற்றியை பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைய நாளிலே உருவாகும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியை பெற்று ஏற்றம் பெறுகின்ற இந்த நாள் பொன்னால் இந்நாள். இந்த நாளை நீங்கள் மறந்துவிடக்கூடாது, அழகாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுவரையிலே பொது பலனை அனைத்து ராசியை சார்ந்தவர்களுக்கும் பார்த்தோம். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தோடு ஒரே ஒரு முறை சென்னை அண்ணா நகரிலே வசிக்கின்ற என்னை சந்தித்து உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை குவிக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏற்றம் பெற வேண்டும். அது எஞ்சோதிட ரீதியாக இருந்தாலும் சரி, ஜோதிட ரீதியாக இருந்தாலும் சரி, வாஸ்து ரீதியாக இருந்தாலும் சரி, விளக்கங்கள் பெற்று நீங்கள் நலமாக வாழ எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலனிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.